அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கான சனி வக்ர பெயர்ச்சி என்னென்னன்றதை பார்க்க போகிறோம். சனி பகவான் உங்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகரத்திலிருந்து, ஆக்சுவலி பார்த்தா கும்பத்திலிருந்து மகரத்துக்கு திரும்பி பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு நிகழ்வு. இது சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சனி வக்கரமாக இருக்கு, அதாவது ஒரு கிரகம் வக்கரமாக இருக்குது அப்படின்னா அது பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். இல்லை அப்படின்னா தன்னுடைய இயல்புக்கு மாறான ஒரு பலன்களை கொடுக்க காத்து கிடக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ சுருக்கமாக சொல்லோம் அப்படின்னா, இது வரைக்கும் நன்மையாக நடந்துட்டு இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் இந்த ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் உங்களுக்கு நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கெடுதலுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் நல்லாவே போகலை சார், ஒரே ஒரு மாதிரி தீமைகளாக இருக்குது அப்படின்னா அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளாக போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இது மட்டுமல்லாமல் சனி பகவான் மந்தன் என்று சொல்லக்கூடியவர். அதனால் அவர் ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய அவர் கொஞ்சம் வேகமாக நகர்வார் இந்த காலகட்டத்தில், இந்த சனி வக்ர காலகட்டத்தில். இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் எப்படி என்ன பா என்ன நன்மைகள் என்ன தீமைகள் செய்ய க காத்து கிடக்கார் அப்படின்றத பார்ப்போம். அவர் வந்து கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கு போ போகிறதுனால உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வருவார். இது வந்து கண்டக சனின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு தான். ஆனால் உங்களுக்கு சனி ப உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருந்தார் அப்படின்னா பெரிய கெடுதல்கள் ஏதும் இல்லை, இது நன்மைகளாகவே அமையும். சனி பகவான் வக்கரமாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் சிறு சிறு தீமைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சனி பகவான் உங்கள் ராசி கட்டத்தில், உங்கள் தனிப்பட்ட ராசி கட்டத்தில் ஒரு பிராக்கெட்டில் கொடுத்துருந்தாலோ இல்லை வா அப்படின்னு எழுதியிருந்தாலோ இந்த மாதிரி எழுதியிருந்தால் அது வந்து வக்கரம்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஒன்பதாம் இடம், உங்கள் ராசி கட்டத்தில் ஒன்பதாம் இடத்துல கும்ப வீட்டில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ, நன்மையான கிரகங்கள் இருந்தால் வந்து கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும். அது ஒரு பத்து சதவீதம் சனி பகவான் அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது. ஆனால் அதே வந்து ஒரு ஒரு ராகு கேதுக்களோ இல்லை ஒரு சூரியனோ இல்லை ஒரு செவ்வாயோ அந்த க இதில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு தீமைகள் ஒரு பத்து சதவீதம் நடக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் கும்ப ராசியில் உங்கள் ரா உங்கள் ஜாதக தனிப்பட்ட ஜாதக கட்டத்தில் கும்ப ராசியில் கும்ப வீட்டில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு நல்ல கிரகங்கள் ஆகிய குரு, சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருந்தாலோ இல்லை சந்திரன் இருந்தால் கூட உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் இருக்காது. பொதுவாக சிம்ம ராசிக்கு என்னென்ன என்னென்னலாம் நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னோம் அப்படின்னா, கூட்டு தொழில்கள் செய்பவர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடியது. பிஸ்னஸில் வேறு யாருன்னா உங்கள் பார்ட்னரோட பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதீத கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சின் நீங்கள் செய்கிற சின்ன தவ தவறுகள் உங்கள் மேலே வந்து பழிப்பவங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இல்லை அப்படின்னா உங்கள் பார்ட்னர் உங்களை சந்தேகப்பட வாய்ப்பு இருக்கிறது. இல்லை உங்களுக்கு உங்கள் பார்ட்னர் மேலே சந்தேகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கா கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காட்டு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பொதுத்துறையில் இருக்கிறவங்க, பொது வாழ்வில் இருக்கிறவங்க, ஒரு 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 அரசு ஒரு அரசியல் இல்லை நீங்கள் ஒரு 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 சிறு லெவலில் வந்து ஒரு கவுன்சிலரோ இல்லை ஒரு ஒரு மாவட்ட செயலாளரோ எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பெரிய நிறுவனத்தில் நீங்கள் பதவியில் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்கள் ஜாதகட்டத்தில் வந்து வக்ரகிரகங்கள் இல்லை அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தவறு கூட உங்கள் மேலே வந்து ஒரு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே சில சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து விட்டு கொடுத்து போங்கள். சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் இயல்பாகவே கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எந்த பிரச்சனைகளும் உங்களை வந்து பெருசாக பாதிக்காது. அது மட்டும் அல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்படின்னா திருமணம் எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு ஒரு சின்ன தடைகள் ஏற்படலாம். சனி வக்கரமாக இல்லை, இல்லை உங்களுக்கு கும்பராசியில் வக்ரகிரகங்கள் இல்லை அப்படின்ற கால அப்படின்ற பட்சத்தில். ஆனால் உங்களுக்கு சனி வக்ரமாக இருக்குது தனி தனிப்பட்ட ஜாதகத்தில், இல்லை கும்ப ராசியில் உங்கள் ஜாதகத்தில் வக்ரமான கிரகங்கள் இருந்தால் அது வந்து நல் நல்ல கிரகங்கள், அதாவது குருவோ சுக்கிரனோ இல்லை சந்திரனோ இது போன்ற கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த கும்ப ராசியில் கும்ப வீட்டில் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக பலன்கள் வந்து ந நல்ல பலன்கள் ஏற்படும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சொல்ல போனால் கூட்டாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயம், அது வந்து சமூகத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்கலாம், வீட்டில் உங்களது உங்களுடைய கணவன் மனைவியாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் அதீத கவனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். பெரிதாக கோச்சார பலன்கள் வந்து பத்துலேருந்து முப்பது சதவீதம் பலிக்கக்கூடியது. அதனால் வந்து நீங்கள் வந்து ரொம்ப பயப்பட வேண்டாம். கண்டக சனி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பாதிப்புகள் இருக்காது. தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளுக்கான தசைகள் ஏற்பட்டால் தீய பலன்கள் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம்.